திருக்குர்ஆன்ல உள்ள துஆக்கள். அதுல ஒரு துஆ என்னன்னா, ரப்பனா அத்மிம் லனா நூரனா ஃபவ்ஃபிர் லனா இன்னக்க அலா குல்லி ஷையின் கதீர். சரி, ரப்பனா அத்மிம் லனா அப்படின்னா என்ன அர்த்தம்? இறைவா எங்களுக்கு பரிபூர்ணப்படுத்துவாயாக. எதை? நூறனா, எங்களுடைய ஒளியை. அப்ப எங்களுடைய ஒளின்றதுல நிறைய விஷயங்கள் அடங்கும். நமக்கு அந்த கல்வி ஞானமா இருக்கட்டும், மார்க்கத்துக்கு அந்த ஒளியை எல்லா இடத்துல என்ன பண்ணுவோம், கேட்கிறோம். எங்களுடைய ஒளியை எங்களுக்கு நீ முழுமைப்படுத்துவாயாக. ஃபவ்ஃபிர் லனா, எங்களை நீ மன்னிப்பாயாக. இன்னக்காலா குல்லி ஷையின் கதீர், நீ அனைத்து பொருட்கள் மீதும் ஆற்றல் உள்ளவன் அப்படின்றது. இது அறுபத்தி ஆறாவது அத்தியாயத்தினுடைய ஆறாவது வசனம். புரியுதுங்களா? அப்ப ரப்பனா அத்மிம் லனா நூரனா வௌஃபிர் லனா இன்னக்க அலா குல்லி ஷையின் கதீர். சரி, ஃபர்ஸ்ட் என்ன கேட்கிறோம்? எல்லா இடத்துல ஒளி. ஆஹ் ஒளி அப்படின்னு சொல்லும் பொழுது எல்லாத்துக்குமே நமக்கு வந்து என்னது, படிக்கிறதுக்கு, சிந்தனைக்கு, உடலுக்கு எல்லாத்துக்குமே அந்த ஒளியை பரிபூர்ணப்படுத்த இது குரான்ல அல்லாஹ் சொல்லி தர்றது. அடுத்து என்னுடைய பாவத்தை நீ மன்னிப்பாயாக. அடுத்து நீதான் அனைத்து பொருட்கள் மீதும் அல்லாஹ் தான் ஆற்றல் இருக்கிறான் அப்படின்ற ஒரு துவாவை அல்லாவே சொல்லி தர்றான். அப்ப திருமறை குரான்ல துவாக்கள் அப்படின்னு பொழுது அது வந்து அல்லாவே நமக்கு இப்படி கேளுங்க அப்படின்னு சொல்லி தர்றதுனால இதை நம்ம வந்து ஆஹ் கேட்கலாம். சரிங்களா? இப்போ அஸ்ஸலாமு அலைக்கும்.